வேற ஒரு நம்பர்ல இருந்து நந்தினிக்கு ஃபோன் பண்ணி வீட்ல இருக்கிறது துர்கா இல்ல கனகான்னு சொல்லிடலாமா? ச்சே, அப்படி சொன்னா நமக்கே வினையாயிடும். அப்புறம் நந்தினி இங்க இருக்கிறது கனகானா துர்கா எங்கன்னு கேப்பா. இந்த கனகாவும் நம்மள கை காமிச்சிடுவா. சொந்த செலவுலயே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடும். ஒருவேளை இங்க இருக்கிறது கனகாவே இல்லாம துர்காவா இருந்தா அப்படி இருக்குமோ? நான் இந்த ஆங்கிள் யோசிக்கவே இல்லையே. இவ்ளோ விஷயம் துர்காவை பத்தி கனகாவால எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதுவும் இவ்ளோ ஷார்ட் பீரியட்ல. லாஜிக் படி பார்த்தா இவ கனகாவா இருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை துர்காவே கனகான்னு சொல்லி டிராமா பண்றாளா? குளத்துல தூக்கி போட்ட துர்காவோட பாடியும் இன்னும் கிடைக்கலையே. வா, ஷூ. எப்படி யோசிச்சாலும் ஆன்சர் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. என்னவா இருக்கும்?
என்னதான் விட்டதை பத்தி யோசிச்சாலும் உன் கேள்விக்கு ஆன்சர் கிடைக்காது.
கனகா, நீ எப்ப வந்த?
என்ன விளையாடுறியா? இந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்ததே நீதானே, மறந்துட்டியா?
கனகா, ஏன் இப்படி கடிக்கிற? இந்த ரூமுக்குள்ள எப்ப வந்த?
நீ வரதுக்கு முன்னாடியே நான் இங்க வந்து குத்துக்கல்லாட்டம் உக்காந்துகிட்டு இருந்தேன். இப்படி ஒருத்தி இருக்கிறதே தெரியாம என்னை கிராஸ் பண்ணி போற, எப்படியாவது என்னை ஒழிச்சு கட்டணும்னு திட்டம் போடுற, அதானே? என்ன பேச்சே காணோம். என்னடா கனகான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தோம், எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாளே. உண்மையிலே இவ கனகாவா இல்ல துர்காவா? இல்ல துர்கா வந்து கனகாவா நடிக்கிறாளா? ஒன்னும் புரிய மாட்டேங்குதா? பேசாம நந்தினிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா? அப்படி சொல்லி துர்கா எங்கன்னு கேட்டுட்டா எதுக்கு சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன்.
அப்போ ரூமுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறவ எப்படி உன் கண்ணுக்கு தெரியும்? எப்படி நீ நினைச்சத பிசிறு தட்டாம சொன்னனா?
என்ன இவ நம்ம மைண்ட் வாய்ஸ் அப்படியே கேட்ச் பண்றா?
என்ன இவ என் மைண்ட் வாய்ஸ கூட கேட்ச் பண்றா? இதானே நினைக்கிற?
என்ன கனகா, ஏதாவது மாய மந்திரம் படிச்சிருக்கியா? நான் நினைக்கிறத அப்படியே சொல்ற, எப்படி?
எப்படின்னா கடப்பால பிறந்தவளுக்கு இதெல்லாம் ஜுஜுபி மேட்ரு. சரி, அப்புறம் எப்படி போகுது கனகா ட்ராக்கு?
அதான் கலக்குறியே.
போர் அடிக்கலல?
போரா? விறுவிறுப்பா இருக்கு. தினமும் நைட் நைட் ஆட்டி படைக்கிறியே.
இருந்தாலும் கேமு ஃபர்ஸ்ட் லெவல்லே இருக்கு, அடுத்த லெவலுக்கு போகணும்ல.
என்னது அடுத்த லெவலா? பா, ஃபர்ஸ்ட் லெவலே தாங்க முடியல, அடுத்த லெவல் போனா எங்க கதி?
அதோ கதிதான். Okay, come to the point. இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா, ரூம்ல நீயும் ஆவுடையனும் ஜனாலாம் பேசிட்டு இருந்தீங்கல்ல, என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லு.
என்ன என்ன சொல்ற?
வீணா, உன் ஆக்டிங் எல்லாம் கனகா கிட்டே காட்டுவியா? நீங்க அங்க என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
அடுத்தவங்க மைண்ட் வாய்ஸையே ரீட் பண்ற, உள்ள பெரியவர் என்ன பேசிருப்பாருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியும், ஆனா அது உன் வாயாலே கேட்கணும். ஆசையா கேக்குறால, சொல்லு வீணா.
இன்னைக்கு காலன் சாமி துர்காவோட கைரேகையை வச்சு அவளோட ஜென்மக்குறி என்னன்னு பூஜையில கண்டுபிடிக்க போறாரு. அந்த பூஜையோட முடிவுல அவ ஜாதகமே வழியா வந்துடும். அதுக்கப்புறம் துர்காவை எப்படி அழிக்கிறதுன்னு முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
என்னங்க, வேற ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும் நீங்க?
சொல்ற. எப்படி நந்தினிக்கு நம்ம மேல ஒரு சந்தேகம் இருக்கோ அதே மாதிரி சேகர் கொலையில துர்கா மேல நந்தினிக்கு சந்தேகமா இருக்குமோன்னு தோணுது.
என்னென்ன சொல்றீங்க?
ஆமாஞ்சனா, நந்தினி என்கொயரின்னு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்தப்ப நம்ம மேல சந்தேகப்பட்டு டார்கெட் பண்ணதான் அவ வந்திருப்பான்னு நான் நினைச்சேன். அதனால நந்தினி கிட்ட நான் கொஞ்சம் ரஃபா கூட பேசினேன். ஆனா அவளோட சந்தேகமெல்லாம் துர்கா மேலதான்னு அப்புறமா தான் தோணுச்சு.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
துர்காவை நடிச்சு காட்ட சொன்னப்ப திருடனா நடிக்க நந்தினி தான் கூட வந்த கான்ஸ்டபிளை தான் அனுப்புனா. ஆனா துர்கா நடிக்கிறதுக்காக அர்ஜுனை கூப்பிட்டா. இதுல இருந்தா என்ன தெரியுது? நந்தினி இங்க வந்ததே துர்காவோட ஆக்டிவிட்டிஸ கவனிக்கிறதுக்காகத்தான். அதோட சேகரோட கைரேகை நகை இருந்த பேக்லயோ இல்ல நகையிலையோ எதுலையுமே இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அப்ப சந்தேகம் சேகரை கட்டி போட்ட துர்கா மேலதானே வரும். நந்தினி சேகரை பத்தி நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஒருவேளை சேகர் சாவுக்கு துர்கா காரணமா இருக்கலான்னு நந்தினிக்கு சந்தேகம் வந்திருக்கலாம்.
ஆனா அண்ணே, சேகரை எதுக்கு துர்கா கொல்லணுங்கிற கேள்வி இருக்குல்ல?
டேய் ஜனா, துர்கா சாவுல இருந்து மீண்டோ இல்ல காலனையா சந்தேகப்படுற மாதிரி இவ ஆவியோ இல்ல பேயோ, ஆனா அவ தன்னை கொல்ல வந்தவங்கள அல்லது கொன்னவங்கள துர்கா பழி தீக்கிறதுக்காக சேகர கொலை பண்ணிருக்கலான்னு துர்கா மேல நந்தினிக்கு சந்தேகம் வந்திருக்கலாம்ல.
ஏங்க, அந்த 4 பேரும் கூலி படைங்க தானே? அவங்கள ஏவி விட்டது நாம தானே? அப்படி பார்த்தா நந்தினிக்கு நம்ம மேலதானே சந்தேகம் இன்னும் அதிகமா இருக்கணும்.
கண்டிப்பா அகிலா, நந்தினி நம்ம மேலதான் சந்தேகப்படுறா. அதனாலதான் சேகர் திருட வந்திருக்க மாட்டான், கொலை பண்றதுதான் அவனோட ப்ரொஃபஷன், அவன் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு வேற காரணம் இருக்குன்னு சொல்லி அவனை என்கொயரின்னு தனியா கூட்டிட்டு போயிட்டா. அன்னைக்கு மட்டும் அவன் நம்மளை காட்டி கொடுத்திருந்தா இந்நேரம் நம்ம ஜெயில இருந்திருக்கணும். ஆனா அவன் நம்மளை காப்பாத்திட்டான். அந்த துர்கா சேகரை கொன்னுட்டா.
ஆனா நந்தினி சேகர நாம கொன்னதா கூட சந்தேகப்பட்டிருக்கலாம்ல.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவனை நாம கொண்டிருந்தா செவுத்துல எதுக்கு ஆரம்பம்னு எழுதியிருக்க போறோம்? ஆரம்பம்ங்கிற அந்த வார்த்தை தான் நந்தினிக்கு துர்கா மேல சந்தேகம் வர காரணமா இருந்திருக்கு.
என்னங்க, துர்காவை கொல்ல வந்த அந்த 4 பேரும் கூலி படைங்க தான். அதுல ஒருத்தனுக்கு சாவுதான் தண்டனைனா மத்த 3 பேருக்கும் என்ன? அதோட பணம் கொடுத்து ஏவி விட்ட நமக்கெல்லாம் என்னங்க தண்டனை?
ஜமீன் வாள் எடுத்து பெரியவர் தலைய வெட்டி வீசுற மாதிரி பெரியவரோட கனவுல வந்ததே.
காவேரி,
இப்ப எதுக்கு சத்தம் போடுறீங்க? எது நடக்க வாய்ப்பு இருக்கோ அதத்தானே காவேரி சொல்றா.
ஆ
இத பாருங்க, துர்கா என்னையெல்லாம் நெருங்கவே முடியாது. அதுக்கு முன்னாடி காலனோட துணையோட அவளை ஒருத்தறியாம அழிச்சிருவேன்.
அண்ணே, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லு.
எல்லாத்தையும் ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்றீங்க. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா நந்தினியோட சந்தேக வளையத்துல நாமளும் துர்காவும் இருக்கலாம்ல?
ஆமா, என்ன மறுபடியும் ஒரு ஆதாரமோ இல்ல சாட்சியோ கிடைச்சா போதும், அந்த நந்தினி நம்மள தட்டி தூக்கிடுவா.
ஏங்க, நம்மள காட்டி கொடுக்கணும்னா அந்த சேகர் தானே காட்டி கொடுத்துருக்கணும். ஆனா அவன் தான் செத்துட்டானே.
ஆனா அவன் கூட இருந்த 3 பேரு இன்னும் உயிரோட தானே இருக்கானுங்க.
ஓ,
பெரியவரே, நந்தினிக்கு அவங்கள பத்தி எப்படி தெரியும்?
சேகர்னு ஒருத்தன் சிக்கினான்ல, அவனோட காலர் லிஸ்ட வச்சு அந்த 3 பேரை பிடிக்கிறது போலீஸுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது.
ஓ,
சேகர் செத்துட்டான்னு நிம்மதியா இருந்தா மறுபடியும் ஒரு குண்டு தூக்கி போடுறீங்களே.
இதை பாருங்க, ஒரு கிரைம் பண்ணியாச்சு. அது சம்பந்தமான ஆதாரங்களும் சாட்சியங்களும் இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்பவுமே ஆபத்து தான்.
அப்ப அந்த 3 பேரால நமக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா இருக்கு.
அப்போ என்னென்ன பண்ண போறீங்க?
தப்பா ஒன்றும் இல்லை. அவனுங்க நமக்காக உசுரியே வேணாலும் கொடுப்பானுங்க. அதுக்காக அவனுங்க உசுர நாம எடுக்கிறது தப்பு. துர்கா கிட்ட இருந்தும் நந்தினி கிட்ட இருந்தும் அவனுங்களை காப்பாத்துறது தான் இப்ப நாம செய்ய வேண்டியது. பாலுக்கு ஃபோன் பண்ணி பேச போறேன்.
என்ன பாதியிலே நிறுத்திட்ட?
அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு உனக்கு தெரியாதா?
தெரியும்.
என்ன பெருசு மிச்சம் இருக்கிற 3 பேர்ல ஒருத்தனுக்கு போனை போட்டு கொஞ்ச நாளைக்கு 3 பேரும் சென்னையை விட்டு வெளி ஸ்டேட்டுக்கு போயிடுங்க, நான் சொல்ற வரைக்கும் யாரும் இந்த பக்கம் வந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். அதானே?
பக்கத்துல இருந்து கேட்ட மாதிரியே சொல்ற. ஆனா அவன் கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. அது என்ன தெரியுமா?
தெரியுமே, பெருசு பேசிக்கிட்டு இருந்தப்ப எதிரில் பேசிக்கிட்டு இருந்தவனுக்கு ஒரு போன் வந்திருக்கும். அத பெருசு யூகம் பண்ணி கால் பண்ணது நந்தினியா இருக்கும். அந்த காலை எடுக்காத, சேகரை கூட்டிட்டு போய் காலி பண்ண மாதிரி உன்னையும் காலி பண்ணிருவான்னு சொல்லி அவனை பயமுறுத்தி இருப்பாரு.
எப்பா சாமி, இவ போலீஸையே தூக்கி சாப்பிட்டுருவா போல இருக்கே.
மீனா, போலீஸே தூக்கி சாப்பிடுறதா? அவங்கெல்லாம் என் கால் தூசிக்கு சமம்.
ஏய் கனகா, இப்பெல்லாம் உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. மனசுல ஒண்ணும் நினைக்க விட மாட்டேங்கிற. ரொம்ப ரகசியமா பேசுறோன்னு பெரிய மாமா கதவை பூட்டிக்கிட்டு பேசினாரு. ஆனா நீ இங்க உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் புட்டு புட்டு வைக்கிற. இப்படியே போச்சுன்னா இது எங்க போய் முடியும்னே தெரியல.
நல்லவங்களுக்கு நல்ல முடிவும் கெட்டவங்களுக்கு கெட்ட முடிவும் தானே? அதானே உலக நியதி. சரி, தொண்டைக்குள்ள சிக்கின மீன் முள்ளு மாதிரி ஏதோ ஒண்ணு என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிற, அதையும் கேட்டுரு.
அது ஒன்னும் இல்ல, நடிச்சு காமிக்கிற மாதிரி அர்ஜுன் மாமாவை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தியே, அப்பவே அவரு பாதி உடம்பாயிட்டாரு. ஆனா அன்னைக்கு அந்த ரவுடி சேகர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்தானே. நீ அர்ஜுன் மாமாவை வெளுத்த மாதிரி தானே அவனையும் வெளுத்திருப்ப.
என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு உன் மனசுக்குள்ள என்னென்னமோ இருக்கு இல்ல வீணா? ஒன்னொன்னா கேளு, எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன். சரி, இப்போ என்ன கேட்ட? மட்ட சேகரை பத்தி தானே? 2-3 நாள்ல சாக போறதுனால லேசா அடிச்சேன்.
ஏய், அப்போ நீதான் அவனு?
நானே தான். இதுல என்ன சந்தேகம்? அது நம்ம பண்ண சம்பவம் தான். இப்போ உன் டவுட் கிளியர் ஆயிடுச்சா?
ஒரு பக்கம் ஆவுடைய, ஒரு பக்கம் நந்தினி மேடம், இன்னொரு பக்கம் துர்காங்கிற பேர்ல இந்த கனகா. கேம் சூப்பரா இருக்கா?
உனக்கு விளையாட்டா இருக்கு, ஆனா அவங்க எல்லாரும் உயிரை கையில புடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீதான் சேகர கொன்னிருப்பன்னு பெரிய மாமா கரெக்டா சொன்னாரு.
அந்த விஷயத்துல அந்த ஆளு ஜீனியஸ் தான். பல கிரைம் பண்ணின ஆளுக்கு மூளை நல்லாவே வேலை செய்யும் தானே. ஆனா எதுக்கு இந்த கிரைம் எல்லாம் பண்ணணும்னு யோசிக்கிற புத்தியே இல்ல பாரு.
அதெல்லாம் இருக்கட்டும், செவுத்துல ஆரம்பம்னு எழுதுனது?
ஆமா, இதானே ஆரம்பம். இனிமேதான் செய்ய வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு. கேதார கௌரி பூஜை பண்ற அன்னைக்கு கிளைமேக்ஸ் போல ஒரு சம்பவம் இருக்கு. அன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு.
அச்சச்சோ, என்ன நடக்கும்னு சொல்லு கனகா.
அப்பாவே முகத்தை வச்சுட்டு கேட்டாலும் நான் சொல்ல போறது இல்ல வீணா. இப்பவே சொல்லிட்டா இன்ட்ரெஸ்ட் இருக்காதுல. பூஜா அன்னைக்கு பாரு, சும்மா எகுறும். என்ன ரத்த கலர்ல செவந்திருக்கா?
ஏய், இத கூட ரத்த கலர்னு தான் சொல்லுவியா?
பின்ன வேட்டையாடின ஓநாய் வாயிலிருந்து ரத்தம் தானே வழியும்.
கேதார பூஜை அன்னைக்கு என்ன பண்ண போறாளோ?
ஜமீன் ஐயா சொன்ன மாதிரி அந்த டிஎஸ்பி தான் கூப்பிடுறாங்களா, இல்ல வேற யாராவதா? அட்டன் பண்ணி பாத்துடலாம். ஹலோ, யாரு?
பாலு, நான் டிஎஸ்பி நந்தினி பேசுறேன்.
பாலு, ஹலோ
இப்ப உடனே அவ உனக்கு கால் பண்ணி நீ எடுத்தன்னா சேகரோட நிலைமை தான் உனக்கும்.
ஹலோ.
ஜமீன் ஐயா சொன்னது சரிதான். அந்த பொம்பளை சேகர மாதிரி என்கொயரின்னு கூட்டிட்டு போய் என்னையும் கொல்ல பாக்குறா. உடனே இங்க இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும். போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அப்பா.
நான் என் பேரை சொல்லிருக்க கூடாது. அவன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றதுக்குள்ள போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
மேடம், அவன் சாக போறானா? அவனை கொல்ல போறது யாரு மேடம்? அவன் சாகிறதுக்கு முன்னாடி கொல்ல போறவனை தடுக்கலாம்ல?
தடுக்கலாம் தான், ஆனா அது யாருன்னு இன்னும் உறுதியா கண்டுபிடிக்க முடியலையே. செத்து போன சேகரை பத்தி விசாரிச்சப்போ அவனும் அவனோட கேங்க பத்தின தகவலும் கிடைச்சது. துர்கா காணாம போன ராத்திரி சேகரும் அவனோட கேங்கும் ஒரு பார்ல சரக்கு அடிச்சுட்டு லோக்கல் போலீஸ் கிட்ட மாட்டிருக்காங்க. அவங்கள விசாரிச்சப்போ பார்ல சரக்கு அடிச்சுட்டு வந்ததா சொல்லிருக்காங்க. ஆனா அன்னைக்கு சேகரும் அவனோட கேங்ல இருந்த 3 பேரும் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. ஆவுடை வீட்ல துர்கா மட்ட சேகரை புடிச்சு கட்டி போட்டப்போ இத நான் கெஸ் பண்ணேன். அதாவது துர்கா காணாம போனதுக்கும் இவனுங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குமான்ற ஒரு சின்ன சந்தேகம். ஆனா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால சேகர் செத்துட்டான். துர்கா கிட்ட இருந்து ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குமான்னு பார்த்தா அவகிட்ட இருந்தும் பெருசா எதுவும் கிடைக்கல. ஆனா துர்கா பழைய துர்கா இல்ல, அவ ஆக்ரோஷமான ஒருத்தியா மாறியிருக்கான்னு மட்டும் தெரியுது. ஒண்ணு, இவங்க 4 பேருக்கும் துர்கா காணாம போனதுக்கும் சம்மந்தம் இருக்கணும். ஒருவேளை துர்காக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அந்த சேகரோட சாவுக்கு காரணமா இருக்கிற அந்த சிங்கம், சிங்கத்துக்கு பின்னால இருக்கிற அந்த அன்னோன் பர்சன் யாருன்னு கண்டுபிடிக்கணும். அத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ள பாலுக்கோ இல்ல பாலுவோட இருக்கிற மத்த 2 கூட்டாளிங்க உயிருக்கோ ஆபத்து இருக்கு. அதனால பாலுவையும் இல்ல அவனோட மத்த 2 கூட்டாளிங்க 2 பேரையும் நம்ம உடனடியா புடிச்சாகணும். பாலு நம்பரை நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன், நீங்க அவங்களுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனாச்சுன்னா எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சரிங்க மேடம்.
இப்ப வண்டி எடுங்க.